நம்ம கௌதம் இலக்கியாவை சுற்றி இப்போது மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சி வேலை சுற்றி இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நம்ம கார்த்திக் கேட்கும்போது நம்ம கௌதம் மொத்த சொத்தையுமே கார்த்திக் பேருக்கு எழுதி தரேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தார். ஆனால் இந்த அஞ்சலி, தாக்ஷாயணி, எஸ்எஸ்கே இவங்க எல்லாருமா சேர்ந்துக்கிட்டு இப்போது கார்த்திக்கோட மனசை ரொம்பவே மாற்றுறது மட்டும் இல்லாமல் இன்னும் பல பிரச்சனைகளுக்கு உள்ளாக்க ஆரம்பித்தாங்க. அதாவது இப்போது நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணிட்டாரு, கார்த்திக்கு இப்போதைக்கு இந்த சொத்தை பிரித்து கொடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, ஆனால் அஞ்சலிக்கு இந்த சொத்து வந்து பார்த்தீங்கன்னா கௌதம்க்கும் இலக்கியாவுக்கும் போகக்கூடாது, ஏன்னா இது அவங்களோட சொத்து கிடையாது, ஏன்னா கௌதம் அனாதை அப்படிங்கிறதுனாலையும் சரி, அதே மாதிரி நம்ம வெங்கட்ராமனுக்கும் ஜானகிக்கும் பிறந்த ஒரே மகன் நம்ம கார்த்திக் அப்படின்ற ஒரு விஷயத்தினாலையும் சரி, இந்த சொத்து மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் வரணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கார்த்திக்கோட மனசை மாற்றி இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா பல விஷயங்களை செஞ்சு அடுத்ததாக கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது கௌதம்க்கு எதிராக நிற்கிற மாதிரி இவங்க சதி செஞ்சுருந்தாங்க. ஆனால் அதே சமயம் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஃபைனல் ஸ்டேஜுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது இப்போது ஒரு மிகப்பெரிய ஒரு பத்திரத்தை ரெடி பண்ணி கௌதம் பேரில் இருக்கிற மொத்த சொத்து, கம்பெனி, இன்னும் என்னென்ன இருக்கோ அது எல்லாமே கார்த்திக் பேருக்கு வர மாதிரி இப்போது பத்திரத்தை ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் அந்த ப்ராஜெக்ட் சைன் போடுவாங்க இல்லையா, அந்த ஒரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா சென்டரில் வச்சு அந்த ஒரு பத்திரத்துலையும் சைன் வாங்கணும் கௌதம் கிட்ட, அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் பேருக்கு மொத்தமாக அந்த சொத்து வரும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இவங்க எல்லாருமே பிளான் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கடைசியாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம கௌதம், இலக்கியா இவங்க எல்லாருக்குமே ஒரு சில விஷயங்கள் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அதுலேயும் நம்ம அதாவது தன்னோட கம்பெனியில் வேலை செய்கிற இந்த சுரேஷ் தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வேலைகளை வசமாக வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது நிறைய வேலைகளை வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சு விட்டுருக்கான் அப்படின்ற ஒரு விஷயம் முதற்கொண்டு எல்லாமே இப்போது நம்ம கௌதமுக்கு தெரிய வரப்போகுது. ஆனால் அதுக்கு முன்னாடி எப்படியாச்சும் கார்த்திக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பேசி ஆகணும், கார்த்திக்கை எப்படியாச்சும் மனசு மாற்றி ஆகணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. அதுக்கான ஆதாரம் எதனா கிடைக்குதா அப்படின்ற மாதிரி பார்க்கும்போது தான் ஒரு சில ஆதாரங்கள் கிடைக்க ஆரம்பிச்சிடுது. அதாவது அஞ்சலியோட உண்மையான சுயரூபம் இந்த கார்த்திக் பேருக்கு நம்ம கௌதம் சொத்து எல்லாத்தையுமே, அதாவது ஒரு நயா பைசா கூட இல்லாமல் மொத்தத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் பேருக்கு எழுதி வைக்கிறதுக்கு தயாராக இருந்துட்டு இருக்காரு. தன்னோட தம்பி அப்படிங்கிற முறையிலையும் சரி, அதே மாதிரி நம்ம கார்த்திக் எந்த ஒரு முறையில் கேட்டாலும் மொத்தமாக எழுதி தர்றதுக்கு இவங்க ரெடியாக தான் இருந்துகிட்ருக்காங்க. ஆனால் நம்ம கார்த்திக் அது எல்லாத்தையுமே இப்போ பயன்படுத்திக்கிட்டாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அதையும் தாண்டி இப்போ நம்ம கௌதம் கொடுக்காம இருக்கிறதுக்கான ரீசன் அஞ்சலி தான் அவங்க கூட இருக்கிறதுனால தான். ஏன்னா மொத்த சொத்தையுமே கொடுத்தா கடைசியில் என்ன பண்ணுவா ஏது பண்ணுவா அப்படின்றது எல்லாமே நம்ம கௌதம்க்கும் இலக்கியாவுக்கும் நல்லாவே தெரியும். அதனால தான் இப்படி பொறுமையாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அஞ்சலியை விரட்டுற வரைக்கும். அதே மாதிரி அஞ்சலி எதுலையுமே சிக்காமல் இருந்தால் ஒரே ஒரு விஷயத்தில் இப்போது வசமாக மாட்டிக்கிட்டா அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த சொத்து மொத்தமே கார்த்திக் பேருக்கு வந்ததுக்கப்புறமா அது எல்லாமே பஞ்சு பஞ்சாக எப்படி பறக்க போகுது அப்படின்றது நம்ம கார்த்திக்கு தெரியாது. அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் எவ்வளோ பெரிய பிஸ்னஸ்மேன், கார்த்திக் விட பயங்கரமான புத்திசாலி, இன்னும் பல விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம். அப்படி இருக்கும்போது இப்போது நம்ம கௌதமையே ஈஸியாக ஏமாத்துறதுக்கு இவங்க பாடுபட்டுட்டு இருக்காங்க. அப்போது கார்த்திக் பேருக்கு அந்த சொத்து எல்லாமே மாறுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் கார்த்திக் பேர்லேருந்து அந்த சொத்து எல்லாத்தையுமே மாற்றுறதுக்கு, அதாவது தன்னோட பேரில் மாற்றிக்கிறதுக்கு இந்த அஞ்சலி, தாக்ஷாயணி, எஸ்எஸ்கே இவங்க எல்லாரும் எந்த எல்லைக்கும் போகிறதுக்கு தயாராக இருப்பாங்க. ஈஸியாக நம்ம கார்த்திக்கை ஏமாற்றிட்டு போயிடுவாங்க அப்படின்றது தான் இதில் ஒரு மிகப்பெரிய உண்மையான விஷயம் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை நாள் எல்லாருமே பொறுமையாக இருந்தாங்க. ஆனால் அஞ்சலியோட பிளானே வேறையாக இருந்துகிட்டு இருக்கு. அதாவது கார்த்திக்கோட இவ சந்தோஷமாக அந்த சொத்தை வச்சுட்டு வாழ்ந்தா அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. ஏன்னா கார்த்திக் சந்தோஷம் தான் தங்களுக்கு முக்கியம் அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம கௌதம், இலக்கியா, ஜானகி, வெங்கட்ராமன் இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நினைக்கிறாங்க. ஆனால் இப்போது இந்த அஞ்சலியோட பிளான் நம்ம கார்த்திக் பேரில் இருக்க சொத்தை தான் பேருக்கு மாற்றிக்கிட்டு அதே மாதிரி எஸ்எஸ்கே தாக்ஷாயணிக்கு இதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் பேசியிருந்தாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து கொடுத்துட்டு இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம கார்த்திக்கை அடித்து துரத்தத்தான் தான் ஒரு பிளானை வந்து வச்சுருக்காங்க. அந்த ஒரு பிளான்னா நம்ம கௌதம் இலக்கியாவுக்கு தெரிஞ்சு அதுவும் வீடியோ ஆதாரத்தோட இந்த அஞ்சலி சிக்க ஆரம்பிச்சிட்றா. அது எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி ரொம்ப ஹாப்பியாக இருந்துகிட்ருக்கா. ஒரு பக்கம் கார்த்திக்கிட்டலாம் சொல்லி பயங்கரமாக சந்தோஷப்படுறா. என்னென்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சொத்து கௌதம் பேரில் இருக்க சொத்து எல்லாமே உங்கள் பேருக்கு வரப்போகுது கார்த்திக் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி, அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இந்த சிந்தாமணி வந்து ஃபோன் பண்ணுறாங்க அவங்க அம்மா. அப்போ ஃபோன் பண்ணும்போது, அம்மா நான் இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கேம்மா, உன்னை பார்த்தே ஆகணும், உங்ககிட்ட இந்த விஷயத்தை பற்றி நான் சொல்லி ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த அஞ்சலி வந்துட்டு நேராக கிளம்பி இப்போது சிந்தாமணியோட வீடு இருக்கு இல்லையா, அதாவது மாசிலமணி நம்ம இலக்கியோட மாமா வீடு, அங்கேருந்து ஒரு தெருமுக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நின்றுக்கிட்டு இந்த சிந்தாமணியும் நம்ம அஞ்சலியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் பேசினாலே என்ன பேசுவாங்க ஏது பேசுவாங்க அப்படின்றது எல்லாமே நல்லாவே தெரியும். ஐயோ சொத்து பணம் நகை வரப்போகுது, அது வரப்போகுது, இது வரப்போகுது அப்படின்ற மாதிரி வந்து பேசுவாங்க. இதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதே மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அதாவது அஞ்சலி சொல்கிறா, இன்னும் 4 நாள் வெயிட் பண்ணுமா, இந்த ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன், அதாவது அந்த ப்ராஜெக்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் நடக்கும்போது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த கார்த்திக் பேருக்கு எல்லா சொத்துமே வரப்போகுது, கௌதமோட சொத்து எல்லாமே அப்படின்ற மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருக்கான். அதாவது ஏற்கனவே வசந்த் இருந்துட்டு இந்த அஞ்சலி மேலாம் பயங்கரமான கோவத்தில் இருந்துட்டு இருக்கான். இந்த அதாவது தன்னோட அத்தை மேலேயும் பயங்கரமான கோவத்தில் இருந்துட்டு இருக்கான். இப்போது இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணி பேசுகிறாங்க அப்படின்னாலே எதுனா முக்கியமான விஷயமா தான் இருக்கும், இவங்க என்ன பேசுகிறாங்க அப்படின்றத கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போயிட்டு அங்கே நடக்கிறது எல்லாத்தையுமே வீடியோவும் எடுக்க ஆரம்பிச்சிடறான். அதில் தான் அஞ்சலி இருந்துட்டு மொத்த சொத்துமே கார்த்திக் பேருக்கு வரப்போகுது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து இப்போ என்ன சிந்தாமணி வந்துட்டு, என்ன அஞ்சலி சொல்கிற, உன் வாய்க்கு சக்கரை தான் போடணும், நீ இவ்வளோ பெரிய நல்ல விஷயம் சொல்லியிருக்க, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லது தான், இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நீயும் கார்த்திக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைய தத்து எடுத்துக்கிட்டு ஜாலியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க அப்படின்ற மாதிரி வந்து சொன்னோன்னே, சி என்னம்மா பேசிகிட்டு இருக்க நீ பேசுறதுல எதனா ஒரு விஷயம் இருக்கா, அது மட்டும் இல்லாமல் கார்த்திக்கை நான் இத்தனை நாள் என் கூட வச்சுக்கிட்டு அவனுக்கு கிடைக்க வேண்டிய அந்த உரிமை எல்லாத்தையுமே வாங்கி கொடுக்குறேன், அந்த சொத்து எல்லாத்தையுமே வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வந்து சொன்னது அவனை வச்சுக்கிட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கிறதுக்குன்னு நினைக்கிறியா? அதெல்லாம் எதுவுமே கிடையாதும்மா. நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த சொத்து எல்லாமே கார்த்திக் பேருக்கு வந்ததுக்கப்புறமா கார்த்திக்கை ஏமாற்றி மொத்த சொத்தையுமே என் பேருக்கு எழுதி வாங்கிட்டு கார்த்திக்கை நடுத்தெருவில் விட போகிறேன். அவன்லாம் எனக்கு தேவையே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் நான் ஃபாரின் போயிட்டு அங்கே இங்கேன்னு சொல்லிட்டு நிறைய இடத்துக்கு போக போகிறேன். இந்த சொத்து மொத்தமே எனக்கு தான், இனிமேல் யாராலையுமே தடுக்க முடியாது. நான் பணக்காரிமா, நீ பணக்காரியோட அம்மாமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இவங்க சந்தோஷமாக இருந்துட்டு இருக்காங்க. அப்போ தான் வசந்த் இருந்துட்டு அந்த வீடியோவை எடுத்து கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் காமிச்சு விட்றாங்க. நம்ம கௌதம் வந்துட்டு அதை பார்த்தோன்னே பயங்கரமான அதிர்ச்சி. ஏன்னா அஞ்சலி கார்த்திக் கூட சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிற அளவுக்கு நினச்சிருந்தா அப்படின்னா ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை முடிஞ்சிருக்கும். ஆனால் இப்போது கார்த்திக் பேர்லேருந்து தான் எடுத்துக்கிட்டு கார்த்திக்கை நடுத்தெருவில் நிறுத்தணும் அப்படின்ற மாதிரி வந்து நினைக்கிறா இல்லையா, அதுக்காக தான் அஞ்சலியை உண்டு இல்லைன்னு பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இவங்க எல்லாருமே நினைக்க ஆரம்பிச்சாங்க. அதுலேயும் நம்ம கார்த்திகை கூப்பிட்டு அந்த ஒரு வீடியோவை காட்டினதுக்கப்புறமா கார்த்திக்கு பயங்கரமான அதிர்ச்சி. இது ஒரிஜினல் கிடையாது, அஞ்சலி அப்படி கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, அஞ்சலி தான்டா இது, நீ இப்போவும் நம்பலை அப்படின்னா கண்டிப்பாக அஞ்சலி கிட்ட மாட்டிக்கிட்டு தவிப்பா அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இந்த சொத்து எல்லாமே போனால் கூட நான் சம்பாதிச்சிருவேன், ஆனால் என் தம்பியோட நிம்மதி சந்தோஷம் இது எல்லாமே போச்சு அப்படின்னா அதை மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா மீட்டு கொண்டு வரவே முடியாது. இப்போவாச்சு அஞ்சலியோட முகத்தறியை நீ தெரிஞ்சுக்கோ, அவளோட சுயரூபத்தை நீ தெரிஞ்சுக்கோ அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகிட்ட சொல்கிறாங்க. இப்போது அஞ்சலியும் வந்து நிற்கிறா. அந்த வீடியோவை காட்டின உடனே அஞ்சலியோட முகம் மாற ஆரம்பிச்சிடுச்சு. எவ்வளோ தைரியம் தான் என்னை மறுபடியும் மறுபடியும் முட்டாளாக்கி மறுபடியும் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா என்னை ஏமாற்றிக்கிட்டு இருப்பேன், இதுக்கு மேலே உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அஞ்சலியை அடித்து பொளந்து கட்ட ஆரம்பிச்சுறாங்க. ஏன் ஆத்திரத்தில் அஞ்சலியை கொலை கூட பண்ணுறதுக்கு தயாராகுவார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.